வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். குறைந்த விலையில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்பெனி நேரடி விற்பனை, கமிஷன் இல்லைங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. வாழப்பாடி ஆத்தூர் போகிற சென்னை பைபாஸ் ரோடு, அயோத்தியாபட்டினம் தாண்டின உடனே காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இடங்க. மின்னாம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் இடம். பிளாட்டுக்கு பக்கத்தில் நாலு பஞ்சாயத்து ரோடு பிரியுங்க. அந்த நாலு பஞ்சாயத்து ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதில் ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரகாரம் நாட்டாமங்கலம் பேலூர் ரோடுக்கு கனெக்ட் ஆகுதுங்க. இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா வவ்வாத்தோப்பு, அதே பேலூர் ரோடுக்கு கனெக்ட் ஆகுது. இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா தங்கவேல் மகளிர் காலேஜ் கருமாபுரம், அப்படியே சென்னை பைபாஸ் ரோடுக்கு கனெக்ட் ஆகுதுங்க. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா மின்னாம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் காரிப்பட்டிக்கு கனெக்ட் ஆகுது. அந்த நாலு பஞ்சாயத்து ரோடு சந்திக்கிற இடத்துல இந்த பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை குறைந்த விலைங்க. ஒரு சதுரடியின் விலை ஏழ்நூறுவா தாங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. நீங்கள் இடம் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.